பட்டக்கிளப்பு மாவட்டத்தில் தற்போது எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால் வரிசைகள் காணப்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன உண்மையில் நான் அது சம்பந்தமாக பெட்ரோலிய கிழக்கு மாகாண பிராந்திய முகாமியாளருடன் கலந்துரையாட் நேற்றும் கலந்துரையாட இருந்தேன் இன்றைக்கும் தற்பொழுதும் கூட கலந்துரையாட் இருந்தேன் அவர் பெட்ரோலும் தேவையான அளவுக்கு இருக்கின்றது ஏனெண்டா நமது மாவட்டத்தின் நாலாந்த தேவை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் லீட்டர் ஆனால் இன்று மட்டும் அவர்கள் இதுவரையில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தோராயிரம் லிட்டர் தாங் மட்டக்கிளப்பு மாவட்ட ஸ்டோர்ஸ்லேருந்து விநியோகித்திருக்கிறார்கள் அதை விட சப்கஸ் கந்திலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் லிட்டர் விநியோகித்திருக்கிறார்கள் இன்னும் பதினெட்டாயிரம் லீட்டர் அவள் விநியோகிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் இருத்தால முப்பத்தைந்து பாக்ஸ் ஆறாயிரத்தி அறுநூறு லிட்டர் பாக்ஸ்கள் முப்பத்தைந்து இன்றைய தினத்தில் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அனுப்பியிருக்குன்னு சொல்கிறார் அதோட இப்போ கலந்துரையடிய போது கிடைக்க விருது உண்மையில ஒரு குறித்த எரிபொருள் நிலையத்தில் நாலாந்தம் சிற்பனை நடக்கிறது மூவாயிரம் லிட்டர் மட்டும் ஆனால் இன்றைக்கு காலையில் அனுப்பினால் ஆறாயிரத்தி அறநூறுத்தரும் முடிவடைந்திருக்கு ரெண்டாவது தேவையில்லாமல் சேர்க்கிறதாக இருக்கிறது தெரிய வருது இப்போ நிலைமை ஒரு கட்டுக்கிடங்கான நிலைமையில் இருக்கீங்களே இப்படி செய்தால் கூட பரவாயில்ல இன்றைக்கு இப்போ நிலைமை சுமூகமாகி கொண்டு வரக்குள்ளே தேவையில்லாமல் அப்படியான தட்டுப்பாடுகளை சேர்க்கையாக ஏற்படுத்த தேவையில்லை அதோட அடுத்த ஊடகங்களுக்கு இப்போ தாங்க டீசலுக்கு என்ன அனுப்பின பவுசரையும் இப்போ திருப்பி பெட்ரோலோட வேற சொல்லி சொல்லியிருக்கோம் அப்போ அதுவும் வரப்போகுது இப்போ நாளைக்கு சங்கிறதுல பெட்ரோல் வாங்குறதுக்கு ஆக்கள் இல்லாமல் இருக்கும் ஸ்டாக் வந்து அம்புறாது அதனால் தேவையில்லாமல் பதட்டப்பட தேவையில்லை பதட்டப்பட்டு மக்கள் பெட்ரோலை சேகரிக்கும் பொழுது அத்தியாவசிய தேவைக்கு பிரயாணம் செய்ய வேண்டிய உத்தியோகத்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பெட்ரோல் கிடைக்காத நிலைமை ஏற்படும் நிலைமை சுக இப்போ சில வேலைகள்லாம் இன்றைய தினம் பாதைகள் திறக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளால் தற்போதும் பாதை தொடர் விரித்து இப்போ இன்றைய கொழும்புலேருந்து வாரது மற்ற அந்த ரூட்டால் வருகிறோம் சிறப்பு அதால் நாங்கள் பதட்டப்பட தேவையில்லை பொதுமக்கள் செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்தாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் தேவையில்லாத வதந்திகளை மக்கள் நம்ப தேவையில்ல இப்போ நிலைமை சுமவாயி கொண்டு வருகின்றது வருகின்ற நேரத்தில் இது தேவையில்ல எப்படி நடந்தாலும் இன்றைக்கு இந்த பாதையால் திறப்படாவிட்டி கூட மற்ற பாதையால் கொண்டு வரதுக்கு வந்து எப்படையால் செய்யப்பட்டிருக்கிறதால பொதுமக்கள் தேவையற்ற பதட்டத்தை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்பாட் நியூஸ் 24 போர் முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள் அதுபோல எமது டபிள்யூ டபிள்யூ டாட் ஸ்பாட் நியூஸ் டாட் இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம் உண்மையான செய்திகளுக்கு ஸ்பாட் நியூஸ் 24